Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் தக்காளி பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அடிக்கனமான கடாய் வச்சுக்கிறேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ரெண்டு ஸ்பூன் வந்து தனியாக சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், மல்லி சீரகம் ரெண்டும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திட்டு காரத்துக்கு வந்து நான் நாலு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி கீரி போட்டுட்டா தான் வெடிக்காது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எப்பவும் போல் தக்காளி வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்தி விட்டுடலாம். உப்பு சேர்த்தும் போது தக்காளி வந்து சீக்கிரமாக சுருண்டு வந்துடும். வேறு எதுவுமே நம்ம சேர்த்த போகிறதில்ல. கருவேப்பிலை மட்டும் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ இது செய்யறது வந்து ரொம்ப ஈஸி, பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ஒரிஜினல் டேஸ்ட்டு. தக்காளி சட்னினால தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவாங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில், பொள்ளாச்சி சைட்லையெல்லாம். இதுதான் அப்போல்லாம் வந்து இட்லிக்கு மோஸ்ட்லி லைக் பண்ணுவாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம அப்படியே கடைய வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணியும் தக்காளி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறம் வந்து கடைஞ்சிடலாம். கொஞ்சம் அப்படியே லிட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் நம்ம கடையலாம். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக ஈவனாக வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கீழே எடுத்து வச்சு கடைஞ்சிக்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. எப்போவுமே கடையிறக்குன்னு ஒரு பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அந்த பாத்திரத்தில் போட்டு கடைஞ்சோம்னா சீக்கிரம் கடைப்பட்டுரும். மண் கடாயில் வேணாலும் கடையலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த மல்லி எல்லாம் நல்லா நைஸாயிரும்.
உங்களுக்கு இந்த மாதிரி கடைய முடியல அப்படின்னா மிக்சர் ஜாரில் போட்டு பல்ஸில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி மத்தில் கடையும் போது தான் ஒரிஜினல் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இந்த கடையிலலாம் இந்த பாத்திரத்தில் தான் போட்டு கடைவேன். இதில் போட்டு நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கடைஞ்சால் போதும், ரொம்ப ஃபைனாக கடையணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கடைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தாளிப்பே வேண்டியதில்லை, அப்படியே வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே எடுத்து வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.